Shyamala அவர்கள் எழுதியிருக்கிற நாவல். அது ஒரு மலை கிராமத்தை பற்றிய நாவல். அப்போ ஒரு மலை கிராமத்தை பற்றிய ஒரு நாவல் இத்தனைக்கு நடுவில் எனக்கு இந்த புத்தகங்களில் ரொம்ப ஈர்த்தது. ஒரு புத்தகம் அட்டை தானே ஈர்க்கும், அப்படி ஈர்த்தது வடிவேலுவும் வள்ளுவரும்னு போட்ட அட்டை. அந்த புத்தகத்தை நானாக போய் கௌரவ பதிப்பகத்தில் அண்ணன் டேபிள் வச்சுருந்தார், நான் தூக்குனேன் கையில். எப்பொழுதும் ஒரு படத்துக்கு கதை யோசிக்கிறது அப்புறம், கதாநாயகன் யோசிக்கிறது அப்புறம், முதல்ல தலைப்பு யோசிக்கணும். தலைப்பு யோசித்து தலைப்பு ஈர்த்தா கண்டிப்பாக அதில் பாதி பேர் தேட்டருக்கு உள்ளே வந்துடுவான். அந்த மாதிரி அந்த புத்தகம் வடிவேலுவும் வள்ளுவர் இருக்குல்ல, அந்த புத்தகத்துக்கு வடிவேலுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது. ஆனால் வடிவேலை ஒரு வள்ளுவர் கெட்டப்பில் போட்டு அந்த புத்தகத்தை பார்த்த உடனே கையில் எடுக்க வைக்கிறது இருக்குல்ல, அந்த புத்தகம் வள்ளுவரும் சாக்ரட்டிஸம்னு பேசுது, அந்த புத்தகம் வள்ளுவரும் பெரியாரும் பேசுது, அந்த புத்தகம் வள்ளுவரும் கலைஞரும் பேசுது. வள்ளுவரும் கலைஞரும் பேசுறதுல ஒரு ஆச்சரியமான செய்தி இருந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் பாடநூல் திட்டத்தில் பாடத்தில் திருக்குறளை திருக்குறளை மனப்பாட பகுதியாக வைத்தது கலைஞரின் ஆட்சி காலத்தில் தாங்கிற ஒரு செய்தி அந்த புத்தகத்தில் இருந்துச்சு. நான் நினச்சேன், இப்போ இதை சொன்னோம்னா இதையும் கலைஞர் தான் செஞ்சாரா அப்படின்னு நான் எரிச்சலாவானே, இதை வேற இப்போ சொல்ல வேண்டிய லிஸ்ட்டில் ஒன்று புதுசாக சேர்ந்துருக்கேன்னு நினச்சேன்.